அறுநூத்தி இருபத்தஞ்சு எம்எல் வந்துட்டு இரநூறுவா போட்டிருக்கு.
இல்ல ஐயாவுக்கு ஒரு கல்லு கொடுத்துட்டு வேறோட இருந்து அடிப்போம். ஐயா ஒரு கல் வேணுங்க. இந்த வெயில் இந்தியால இருந்து வந்திருக்கிறாங்க. ஓ, கொஞ்சம் கதையை கொடுத்து
நம்ம ஊர் காசுக்கு ஐம்பத்தெட்டு ரூபாய்க்கு வாங்கியாச்சு. வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம வந்து இலங்கையில் இருக்கோம். இலங்கையில் வந்துட்டு யாழ்ப்பாணத்தில் ஒரு இடத்துல வந்துட்டு கல் குடிக்கிறதுக்காக வந்திருக்கோம். காலையிலேயே கல் வந்துட்டு நம்ம தமிழ்நாட்டில் வந்துட்டு கல் குடிக்க முடியாது, ஏன்னா வந்துட்டு எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி ரூல்ஸ் இருக்குது. கேரளாவில் போயிட்டு இது கல் குடிக்கிற ஆள்லாம் இருப்பாங்க. ஆனால் நாங்கள் ஸ்ரீலங்கா வந்து கல் குடிக்கிறதுக்காக வந்திருக்கிறோம். ஐயா தான் பார்த்தீங்கன்னா வந்துட்டு மரத்தில் ஏறி கல் ஆ கல் ஆமாம் கல் குடிக்க வேண்டாமா, அப்புறம் எதுக்கு வந்திருக்கோம்?
அப்ப கல்லு குடிக்க போறீங்க, கல்லு குடிக்க போறீங்களா?
சுப்பு கல்லு குடிப்பாரா? அதாவது இப்ப இந்தியாவுல என்ன அந்த தென்னை தான் கூடுதலா கல் எடுப்பாங்க. இங்க வந்து பனையில இருந்து எடுப்பாங்க.
இல்லை இல்லை, எங்கள் தமிழ்நாட்டில் வந்துட்டு பனைமரம் அதிகம், பனங்கள் கிடைக்கும்.
ஆ
ஆனால் கேரளாவில் வந்துட்டு தென்னங்கள் தான் அதிகமாக கிடைக்கும்.
ஆ ஆ ஆ
ஆனால் தமிழ்நாட்டில் எடுக்க விட மாட்டாங்க. இதில் ஒரு சில பேர் தெரியாமல் எடுத்து வீட்டுக்கு இறக்கி குடிப்பாங்க, அந்த மாதிரிலாம் இருக்குது. ஆனால் நாங்கள் இன்றைக்கி வந்துட்டு க பனங்கல் வந்துட்டு இப்போ வந்துட்டு சுவைக்க போகிறோம். ஒரு மரத்து கல்லாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஐயா தான் ஐயா தான் எடுத்துட்டு வர.
ஐயா எடுத்துகிட்டு வர இப்போ இருக்கா கல் எடுத்துகிட்டு வர போகிறீங்களா?
இல்லை இல்லை, கொடுத்தா கொடுத்தா
முடிஞ்சு கொடுத்துட்டீங்களா? இதுக்கப்புறம் எப்போ எடுத்துகிட்டு வருவீங்க?
അതിന് പിന്നെ വേണ്ട.
கிடையாது. பாருங்க, இப்போ வந்துட்டு கொடுத்துட்டாங்களாம் கல். இங்கே எப்படின்னா வந்துட்டு கவர்மெண்ட்டே நடத்துது இந்த கல் கடை. அதனால் கல் வந்துட்டு அவங்கவுங்க எவ்வளோ எடுத்துகிட்டு வராங்களோ அதுக்கு உள்ள காசு வாங்கிப்பாங்களா அப்புறம் கொடுத்துட்டு.
ஓ கொடுத்துட்டு
ஏ இது ரொம்ப நல்லா இருக்குது, இதே மாதிரி வைங்களா நம்ம ஊர் கவர்மெண்ட்.
எவ்வளோத்துக்கு கொடுக்குறீங்க? அதை நீங்க நீங்க வேண்டி
என்ன எப்படி ஐயா, இப்போ நீங்கள் கல் எடுத்துகிட்டு வரீங்களே, அது நீங்கள் வெளியில் சேல்ஸ் பண்ணக்கூடாது, இங்கே தான் கொஞ்சம் எடுத்து வந்து கொடுக்கணுமா?
ஓ, இங்கே ஆமாம்.
இது வந்து கவர்மெண்ட்கிட்ட வந்து நீங்கள் கொடுத்தா தான் இதுக்கு எவ்வளோ தருவாங்க உங்களுக்கு?
எங்களுக்கு இருநூறுவா விற்கணும்.
நூறுரூவா வைக்கணும்,
நூறுரூவா விற்கணும்.
லிட்டர் நூறுரூவாயா?
எங்களுக்கு எழுபது ரூபா, நூற்றி எழுபது ரூபா அப்படி போட்டு தருவீங்க.
நூற்றி இருபது ரூபா, நூற்றி எழுபது.
ஓ, நூற்றி எழுபது.
இது எப்படி ப்ரோ அளவு எப்படி ப்ரோ இவங்க கொடுக்குறது?
ஒரு போத்தில் எழுநூற்றம்பது மில்லி
போத்து போத்து ஒரு போத்தல்.
எழுநூற்றம்பது மில்லி, எழுநூற்றம்பது மில்லி, அதாவது ஒரு ஃபுல்லு கணக்குன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒரு ஃபுல்லு எடுத்துகிட்டு வந்து நீங்கள் வந்துட்டு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு நூற்றி எழுபது ரூபா கிடைக்கும் உங்களுக்கு.
எழுபது ரூபா.
நம்ம ஊர் காசுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தி எட்டு ரூபா இருந்ததுன்னா போதும், நம்ம வந்துட்டு ஒரு ஃபுல்லு வாங்கி சாப்பிட்றலாம். அது கல் தான், நீங்கள் நினைக்கிற ஃபுல்லு கிடையாது, கல் ஃபுல்லு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு அடுத்து கல் வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு இருக்கு, நம்மளும் போவாங்க. ஐயா ரொம்ப நன்றி ஐயா. இப்போ கல் கடை பார்த்தீங்கன்னா அது வரைக்கும் பாருங்க, இதான் கல் கடை. இப்போ கல் கடைக்கு உள்ளே போயிட்டு நம்ம கல் எவ்வளோன்னு கேட்டு வாங்கி நம்ம குடிக்க போகிறோங்க. இப்போ வந்துட்டு கல்லோட விலை போட்டிருக்கு பாருங்க, கல் விற்பனை விலை மற்றும் வந்துட்டு போ போத்தலில் அடைக்கப்பட்ட பாட்டில், அதாவது பாட்டில் தான் அப்படி போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேங்க. பாட்டிலில் அடைக்கப்பட்ட பனங்கல் வந்துட்டு அறுநூத் அறுநூத்தி இருபத்தஞ்சி எம்எல் வந்துட்டு இங்கே பாருங்க, எழுநூற்றம்பது எம்எல் வந்துட்டு இரநூறுவா போட்டிருக்குது. அறுநூத்தி இருபத்தஞ்சி எம்எல் வந்துட்டு இரநூறுவா போட்டிருக்கு. இதை வந்துட்டு இப்போ நம்ம வாங்கி குடிக்க போகிறோம். இப்போ வாங்க போயிட்டு வாங்குவோம்.
ஆசையா இருக்கு.
கல் பாருங்கள் எவ்வளோ காணு வந்துட்டு டேங்க் ஃபுல்லாக அடைச்சி வச்சுருக்காங்க.
ஒரு மேல தூக்கி காட்டும், கையை மட்டும் தான் எடுக்கிறாரா?
ஆ பயப்படாதீங்க, எடுங்க. ஆ ஊற்றுங்கண்ணா, ஊற்றுங்க ஊற்றுங்க.
இல்ல ஐயாவுக்கு ஒரு கல்லு கொடுத்துட்டு வேறோட இருந்து அடிப்போம். ஐயா ஒரு கல் வேணுங்க. இந்த வெயில் இந்தியால இருந்து வந்திருக்கிறாங்க. ஓ, கொஞ்சம் கதையை கொடுத்து கொடுத்து
ஆக்சுவலி இது வந்துட்டு ஒரு லிட்டர் இருக்கும், ஒரு எழுநூற்றம்பது எம்எல், எழுநூற்றம்பது எம்எல். இது பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம ஊர் காசுக்கு ஐம்பத்தெட்டு ரூபாய்க்கு வாங்கியாச்சு. இது சைடிஸ்லாம் எதுவும் கிடையாதா ப்ரோ?
சைடு இல்ல ப்ரோ.
ஐயோ இல்லை, நீங்கள் அடிங்க ஃபஸ்ட்டு, நீங்கள் தான் வந்துட்டு எக்ஸ்பீரியன்ஸ் அதிகம் ப்ரோ.
உங்களுக்கு ஆளை கூப்பிடுறேன். ஐயா என்ன ஐயா கூட கல்லு கொடுங்க எங்கட கணக்குல.
ஐயா அடிப்பார். ஆஹா ஐயோ என்னங்க இது ரஸ்னா மாதிரி போயிட்டு இருக்குது.
ஐயா எப்படி இருக்கு? குடிச்சாதான் ஒரு குளிர்மையா இருக்கு. வேணா சுப்பு அடிங்க, சுப்பு அடிங்க ப்ரோ.
நானா அடா எதுவுமே இல்லையடா, பெருசா இப்படிதான் சாப்பிட்றது.
ப்ரோ டேஸ்டா இருக்கும். இது வந்து உடன்கல் இறக்கின ஒண்ணா இருக்கும்.
பா நல்லா வ கம்ம கம்மன்னு வாசனையாக தான் இருக்கு.
குடிங்க.
கொஞ்சம் கழனி தண்ணி நாற்று அடிக்குது, வேற ஒன்றும் இல்லை.
நீங்க ரெண்டு பெக்கி விட்டு டேஸ்டா இருக்கு.
பார்த்தீங்கன்னா வந்துட்டு கல் வந்துட்டு நல்லா இருக்குங்க, ஃப்ரெஷ்ஷான கல். ஆனால் என்ன வந்துட்டு டேஸ்ட் தான் நமக்கு வந்துட்டு ஒத்து வரல. இது நிறைய பேர் சாப்பிட்ருக்கீங்க, எப்படி இருக்கும் நீங்களே சாப்பிட்ருந்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த கல்லுக்கு வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு நல்லா கிருக்கிருன்னு இருக்குமா சாப்பிட்டா?
தெரியல ஐயா, என்ன எத்தனை அடிச்சா கிருகிருன்னு இருக்கும்?
தெரியலையா? எத்தனை ஒரு ஒரு அதான் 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 கிருக்கிருப்பு.
எவ்வளவு அடிச்சா போதையா?
ரெண்டு ரெண்டு கப்பு அடிச்சா ஏறுமாம்மா? ஒரு ரெண்டு கப்பு. இது இது குடிக்கிறதுக்குள்ள வயிறு ஃபுல்லாயிடுமே. அவ்வளோதாங்க, இதுக்கு மேலே முடியாதுங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து ட்ரை பண்ணியாச்சு. கண்டிப்பாக வந்தீங்கன்னா கல் வந்துட்டு இங்கே வந்து சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா கல் சாப்பிடுங்க. நான் என்ன நினச்சேன், இந்த கேரளாவுக்கு போனோம்னா வந்துட்டு கல்லில் வந்துட்டு நிறையா இருக்கும். கல் சைடிஷ் எக்கச்சக்கமாக வச்சுருப்பாங்க. பீஃபு, மீன், சிக்கனு, மட்டன்னு எக்கச்சக்கமான சைடிஷ் இருக்கும். ஆனால் இங்கே வந்துட்டு கல் மட்டும் தான் இருக்குது, சைடிஷ் எதுவும் இல்லை. நான் அந்த மாதிரி இருக்கும்னு நினச்சிட்டு தான் இங்கே வந்தேன் நான். ஆனால் வந்து கல் கடை இருக்குது, நீங்கள் வாங்கிட்டு போய் எங்கே வேணால் வச்சு சைடிஷ் வாங்கிட்டு போயிட்டு ஃப்ரீயாக உட்காந்து அடிக்கலாம். அந்த மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஐயா கல்லுக்கு என்ன சைடிஷ்? நல்லா கூழ் கூழ்.
ஆ கூழு கூழ் இங்கே உண்டா?
ஆ கூழ் இல்ல இல்ல இன்றைக்கு இல்ல.
கூழ் இல்லையா? அது என்ன, நானும் வந்ததுலேருந்து கேட்குறேன், இந்த கூழு கூழுங்கிறாங்க, என்ன கூழுன்னு தெரியல. கம்மங்கூழா கேவுர் கூழா?
அது அடுத்த வீடியோல கூழ் சாப்பிடும்.
அடுத்த வீடியோவில் கூழ், அந்த கூழ் தான் ஸ்பெஷலாங்க. அந்த ஒரு இந்த யாழ்ப்பாணத்துலேயே ஸ்பெஷலாக தானே?
ஓ கூழ் கூழ்
ஆமாம், இலங்கையில் ஸ்பெஷல் வந்துட்டு கூழ் தானே. அந்த கூழ் வந்துட்டு எப்படின்னா அந்த மீனுலாம் இருக்கும் பாருங்க, கடல் உணவை போட்டு செய்வாங்களாம் அந்த கூழ்.
மீன் கனவா
நம்ம ஊரில் வந்துட்டு இந்த ரம்ஜானுக்கு முன்னாடி ஊற்றுவாங்களே கூழ், அந்த மாதிரி இருக்குமா என்னன்னு தெரியல, பார்ப்போம் வாங்க.
அதை விட ஸ்பெஷலா இருக்கும் கூழ்.
அதை விட ஸ்பெஷலாக இருக்குமா?
அது அடுத்த வீடியோல கூழ் குடிப்போம்.
கண்டிப்பாக.
அப்ப.
ரெண்டு கல் வாங்கினோம், ஒரு கல் எனக்கு, ஒரு கல் தாத்தாக்கு. அதனால் வந்துட்டு ஒரு கல்லோட விலை இரநூறுவா, ரெண்டு கல் வாங்கியிருக்கனால நானூறுரூவா கொடுக்கணும். இப்போ ஐநூறுரூவா நோட்டாக இருக்குது பாருங்கள். இரநூறுவாங்க பாருங்கள். இது பார்க்கறதுக்கு எனக்கு வந்து நம்ம ஊர் நோட்டு மாதிரியே இருக்குது, ஐநூறுரூவா நோட்டை கொடுக்குறோமோ அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அண்ணா இந்தாங்க காசு, இங்கே பாருங்க, நூறுரூபா வாங்கியாச்சு, ரிட்டன் வாங்கியாச்சுங்க. நூறுரூவா பத்திரமா பதுக்கம் பண்ணி வச்சுக்க வேண்டியதான். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஊரில் வந்துட்டு பால் கூட்டுறவு சங்கம் மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா தென்னை மரம் பனை மரத்துக்குலாம் வந்துட்டு கூட்டுறவு சங்கம் இருக்குங்க. இப்போ தான் பார்க்குறேன் நானே இதெல்லாம், இதுக்கெல்லாம் சங்கம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. கண்டிப்பாக வந்துட்டு இங்கே இருக்கிறவங்களுக்கு தேவைப்படும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் அவங்களே கல் இறக்கி எடுத்துகிட்டு வந்து கவர்மெண்ட்டை கொடுக்குறாங்க. அது மாதிரி எங்கள் ஊரில் ஆரம்பிச்சுன்னா நல்லாயிருக்கும், எங்கள் ஊர் அரசாங்கம் நல்லாயிருக்கும். ஏன்னா வந்துட்டு நிறையா மதுபான கடைகளை மூடிட்டு இந்த மாதிரி கல் கடையை திறக்கலாம், திறக்க மாட்டோம். ஸ்ரீலங்கா வந்தீங்கன்னா சுற்றி பார்க்குறதுக்கு நிறைய இடம் இருக்குது. அதே மாதிரி இங்கேயும் வந்து சுற்றி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா, கல் குடிக்கணும்னு நினச்சிங்கன்னா நிறைய இடத்துல கல் கடை இருக்கும், ஓப்பனாக இருக்கும். நீங்கள் வந்து கல் குடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்குன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். தெரிஞ்சவங்க தெரியாதுங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்மளோட வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye.
ஆ சரிங்கண்ணா. எங்க ஊர்ல வந்துட்டு இந்த சைடு வந்துட்டு இருந்தேன். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஏதோ கலர் கலர் ஏதோ தெரிஞ்சுது. சரி ரிட்டன் வண்டி எடுத்து வந்து திருப்பி வந்து பார்த்தோம். பார்த்தா பாருங்க, அந்த டின்னு இருக்கு பாருங்க. நம்ம ஊரில் அந்த கட் வீணா போன டின்னுலாம் இருக்கும் பாருங்க. அதே மாதிரி டின்னில் வந்துட்டு அழகாக பெயிண்ட் பண்ணி அப்படியே ஒரு விளையாட்டு சாமானா மாற்றி வச்சிருக்காங்க சின்ன பசங்களுக்கானது.
இல்ல இது பெயிண்ட் பண்ணல, இந்த
இது அதே
டின்னே இந்த கலர் தான்.
டின்னே இப்படிதான் இருக்கும், டின்னே இப்படிதான் இருக்கும்.
ஓ டின்னே இப்படி தான் இருக்குமா?
அதை ஒரு மாட்டு வண்டி ஷேப்புக்கு வந்து செய்திருக்காங்க.
சரி, மாட்டு வண்டி அது.
ஏய் ஆமா,
மாட்டு வண்டி ஷேப்புக்கு வரும் மாட்டு வண்டி.
சூப்பரு.
இதுல இதுல மேளம் இருக்கு பாருங்க
அது சுத்துமா? அது
ஆ, அடிங்க மேலே மேலே அதை இது பண்ணுங்க, ஓட்டுங்க.
ஐயா. ஆ இது சுத்த சுத்த அடிக்கும் என்ன, இது உருட்ட உருட்ட அடிக்கும். கீழே
கீழே இழுக்கணுமா? இழுத்து பார்ப்போம் போகிறதானே. இது இது நல்ல ஒரு இதாக இருக்கு. இதுல எங்களுக்கு இது நாங்களும் இது மாதிரி சின்ன வயசுல வந்துட்டு களிமண்ணில் செஞ்சு விளாடுவோம்.
சுப்புக்கு வயசு குறைஞ்சிட்டு.
ஏ இங்க பாருங்க ஐயா, போலலாம் அடிக்குதுயா, அருமையா இருக்கு ஐயா.
இது வந்து பெருசா அந்த கூடுற.
நான் ஆக்சிஜன் எடுத்துடுங்கண்ணா.
இதுனா?
என்ன என்ன மீன் தெரியல இது.